தற்போதைய அண்மை செய்தி, மதுரை மாநகராட்சி மாமன்றத்தின் 39வது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் திமுக கவுன்சிலர்கள் 100 பேரில் 77 பேர் ஆப்சண்ட் ஆகியிருக்கிறார்கள். இதனை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 100 மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய மதுரை மாமன்ற கூட்டத்தில் தற்பொழுது 75 கவுன்சிலர்கள் ஆப்சண்ட் ஆகியிருக்கிறார்கள். மாமன்ற கூட்டத்தில் பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் ஆப்சண்ட் ஆகியிருப்பதால் தற்போது பதற்றம் நிலவுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், மாமன்ற கூட்டத்தில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி திமுக கவுன்சிலர்கள் ஆப்சண்ட் ஆகியிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாநகராட்சியின் 39வது மாமன்ற கூட்டம் இன்று காலை 10:30 மணிக்காக மேயர் இந்திராணி தலைமையிலாக நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜய் மற்றும் துணை மேயர் நாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கூட்டம் தொடங்கிய போது அந்த நேரத்தில் வெறும் 23 மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே அமர்ந்திருந்தார்கள். அதில் திமுகவை சேர்ந்த 10 மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் பெரும்பான்மை மாமன்ற உறுப்பினர்கள் இல்லாத சூழலில் இது போன்ற மாமன்ற கூட்டத்தை கூட்டுவது ஏன் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சியினருமே மேயரிடம் கேள்வி எழுப்பினார்கள். மேலும் 46 தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு தீர்மானங்களுக்கான அந்த நகல்கள் அனைவரிடமும் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 33% இல்லாத ஒரு சூழலில் பெரும்பான்மை, குறைந்தபட்ச பெரும்பான்மை என்பது 33% மாமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்திருக்க வேண்டும். ஆனால் 23 பேர் மட்டும்தான் வருகை தந்திருக்கிறார்கள் என கூறியதால் தீர்மானம் இல்லாமல் விவாதம் மட்டுமே நடத்த வேண்டும் என தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து கூச்சலிட்ட நிலையில் தற்பொழுது அந்த விவாதம் மட்டுமே நடைபெற்று வருகிறது. ஆனால் மாநகராட்சி தொடர்பாக பல்வேறு ஒப்பந்த பணிகள், அதே போன்று திட்ட பணிகளுக்கான பல்வேறு நிதி தொடர்பான 46 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளது. தற்போது வரைக்குமே 30க்கும் கீழான மாமன்ற உறுப்பினர்களே வருகை தந்திருக்கிறார்கள். ஏனென்றால் திமுகவை பொறுத்த மட்டும் 67 மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் 10 உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்றிருக்கிறார்கள். மற்ற மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் திமுக செயற்குழு கூற்று அந்த செயற்குழு செயல் வீரர்கள் கூட்டமானது அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெறக்கூடிய நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்றிருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இது போன்ற மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய இது போன்ற மாமன்ற கூட்டத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் கட்சியினுடைய நலன் கருதி கட்சிக்காக இது போன்ற கூட்டத்திற்காக செல்வதற்காக ஏன் இப்படி மாமன்ற கூட்டத்தை புறக்கணித்து செல்ல வேண்டும்? இதனால் தங்கள் பகுதிக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் மற்றும் பல்வேறு நிதிகள் கூட கிடைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. ஏற்கனவே மாநகராட்சி பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ள நிலையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூறக்கூடிய பல்வேறு மனுக்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கவில்லை. பொதுமக்களும் குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை என பல்வேறு பகுதிகளிலும் போராட்டத்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் இதுபோன்று திமுக மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு துரோகம் செய்யும் வகையிலாக மாமன்ற கூட்டங்களை புறக்கணித்து திமுக கட்சி கூட்டத்திற்கு சென்றிருப்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் தற்போது 46 தீர்மானங்கள், அதிகாரிகள் பணியிடங்க மாற்றங்கள், அதே போன்று பல்வேறு பணிகளுக்கான ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவையெல்லாம் முடங்கும் சூழல் கூட ஏற்பட்டிருக்கிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.